கொரோனா பெருந்தொற்றின் தொடர்ச்சியான இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் துயரங்கள் விரட்டினாலும் அதில் வந்த தடைகளை வென்று சாதித்த பெண்கள் சிலர் கதை மற்றைய பெண்களுக்கு தன்னம்பிக்கை தருவதற்காக. துப்புரவு பணியாளர் டு பஞ்சாயத்து தலைவர். கேரளாவில் இந்த ஆண்டு நடந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் ஆச்சரியங்கள் பலவற்றை தன்னகத்தே கொண்டிருந்தது. அரசியல் ஆள் மற்றும் பண பலம் இருப்பவர்கள் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்பதை உடைத்திருக்கிறார் இருபத்தொன்று வயது ஆனந்தவள்ளி. பத்து ஆண்டுகளாக கொல்லம் மாவட்டம் பதானபுரம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் துப்புரவு பணியாளராக பணியாற்றியவர் உள்ளாட்சித் தேர்தலில் சிபிஐஎம் சார்பில் போட்டியிட்டு அறுநூற்று ஐம்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று எஸ்சி எஸ்டி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டார். ஒதுங்கி ஒதுங்கி இருந்தவர் இன்று உத்தரவுகளை போடுகிறார் ஆனந்தவள்ளி. பால்காரர் மகள் டூ நீதிபதி. படித்து சாதிப்பதற்கு குடும்ப வறுமை தடையல்ல என்பதை நிரூபித்திருக்கிறார் ராஜஸ்தான் மாநிலம் உதயபூரைச் சேர்ந்த சோனல் சர்மா. இவரது தந்தை பால் விற்பனை தொழில் செய்து வருகிறார். இருபத்தாறு வயதான சோனல் தந்தைக்கு உதவுவது, மாட்டுக் கொட்டகையில் இருக்கும் நேரத்தை விட எஞ்சிய நேரத்தில் படிப்பது என்று தன்னுடைய கனவை நிறைவேற்றியிருக்கிறார். ராஜஸ்தான் நீதித்துறை சேவை ஆர்ஜேஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று கட் ஆஃபில் ஒரு மதிப்பெண் குறைந்ததால் காத்திருப்பு பட்டியலில் இருந்தவர் அவசர காலி பணியிட நிரப்புதலில் ராஜஸ்தான் அமர்வு நீதிமன்றத்தில் முதல் தர மாஜிஸ்திரேட்டாக நியமிக்கப்பட்டார். கேரளாவின் முதல் திருநங்கை டாக்டர். கேரளாவின் திருச்சூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரியா. பதினைந்து வயது மாணவனாக இருந்தபோது தன்னிடம் பாலின மாறுபாடு இருப்பதை உணர்ந்த பெற்றோரிடம் தெரிவித்திருக்கிறார். பெண்மை உணர்வுடனே சித்த மருத்துவம் படித்து சீதாராம் ஆயுர்வேத மருத்துவமனையில் மருத்துவராக பணியாற்றவும் தொடங்கிவிட்டார். பெற்றோரின் சம்மதத்துடன் தன்னுடைய சேமிப்பு பணத்தில் இருந்து மாற்றுப்பாலின அறுவை சிகிச்சையை செய்து கொண்டு தன்னுடைய அடையாளத்துடனே வாழும் கேரளாவின் முதல் திருநங்கையாக மருத்துவராக வரலாறு படைத்திருக்கிறார். சமூக பார்வையை உடைத்து வீராங்கனையான கலைவாணி, அப்பாவும் அண்ணனும் குத்துச்சண்டை வீரர்களாக ரிங்கிற்குள் இருக்க நான் மட்டும் சளைத்தவளா என்று தானும் குத்துச்சண்டை கற்றுக்கொண்டு இருக்கிறார் சென்னையைச் சேர்ந்த கலைவாணி. குத்துச்சண்டை கற்றுக்கொண்டால் கல்யாணம் நடக்காது என்று முட்டுக்கட்டை போட்ட உறவினர்கள் ஒரு பக்கம், படிப்பில் கவனம் செலுத்து என்ற ஆசிரியர்கள் மறுபக்கம். இந்த சமூக தடைகளுக்கு மத்தியில் சோர்ந்து போகாமல் குத்துச்சண்டை கற்று மேரிகோம் கையால் வெள்ளிப் பதக்கமும் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்லும் கனவை நோக்கி குஸ்தி போட்டுக் கொண்டிருக்கிறார் கலைவாணி.
கொரோனா வாரியர் வெண்ணிலா. கொரோனா காலத்தில் பலரும் தன்னலமின்றி பிறர் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட்டார்கள். அவர்களில் மத்திய அரசின் கொரோனா வாரியர்ஸ் விருதை பெற்றவர் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகில் உள்ள காட்டேரி பகுதியைச் சேர்ந்த வெண்ணிலா. அங்கன்வாடி ஆசிரியையான இவர் ஊரடங்கு நேரத்திலும் வனத்தையொட்டிய பகுதிகளான புதுக்காடு, கீழ் சிங்காரா ஆகிய கிராமங்களில் உள்ள மலைவாழ் மக்களின் வீட்டுக்கே சென்று ஊட்டச்சத்து உணவுப் பொருள்களை வழங்கியிருக்கிறார். சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் நடந்தே சென்று தன்னுடைய பணியை நிறைவாகச் செய்திருக்கிறார் வெண்ணிலா. சீரியல் விளக்கு வணிகத்தில் தடம் பதித்த தனலட்சுமி. அரசுகுலத்தைச் சேர்ந்த பன்னிரண்டாம் வகுப்பை படித்தவரான தனலட்சுமி கணவரின் தொழிலான சீரியல் விளக்கு அலங்காரத்தில் அவருக்கு துணையாக பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் களம் இறங்கினார். சுறுசுறுப்பான பெண்ணான தனலட்சுமி சட்டென்று தொழில் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டதுடன் தன்னுடைய தலைமையில் நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு சீரியல் விளக்கு வணிகத்தை கற்றுத்தரும் சுயஉதவிக் குழுவையும் நடத்தி வருகிறார். சராசரி பெண் டூ முயல் சத்யா. மதுரை கொட்டாம்பட்டியைச் சேர்ந்தவர். சராசரி பெண்களைப் போலவே டாடியின் லிட்டில் பிரின்சஸாக வளர்ந்தவர். ஏமாற்று, திருமணம், வரதட்சணை கொடுமை, பெற்ற மகனுக்கு இருதயத்தில் ஓட்டை என்று கஷ்டங்கள் எல்லா பக்கத்திலும் சுழன்றடித்தது. அவற்றையெல்லாம் தைரியத்துடன் எதிர்கொண்டு முயல் பண்ணை நடத்தி தானும் வளர்ந்து பிறருக்கும் உறுதுணையாகி இன்று முயல் சத்யா வாக மக்களால் அடையாளம் காணப்படுகிறார். முயல், வான்கோழி, வாத்து, கோழி, ஆடு, மாடு, குதிரைகளுடன் ஒருங்கிணைந்த பண்ணை அமைத்து மாதம் எண்பதாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டி பலர் முயல் பண்ணை அமைக்க காரணமாகி இருக்கிறார். ராபிடோ பணியில் தைரியமாக களமிறங்கிய அம்பிகா. இசை குடும்பத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது சென்னை பெண்ணான அம்பிகா இசைக்குழு ஒன்றை நடத்தி வந்தார். கணவரை இழந்து இரண்டு குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தவருக்கு பெருந்தொற்று வருமானத்தை குறைக்கவே பல பெண்கள் செய்யத் தயங்கும். சென்னை முழுவதும் டூவீலரில் பயணித்து சேவையாற்றும் ராபிடோவில் தைரியமாக இணைந்து வருமானத்திற்கு வழி செய்திருக்கிறார். கணவனால் கைவிடப்பட்டு ஜூஸ் விற்றவர் காவலரான கதை. கேரளாவின் வர்கலா பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தொன்று வயதான ஆனி சிவா. பதினெட்டு வயதில் காதல் திருமணம் செய்து கொண்டவர் பின்பு கசந்து போன காதலால் கணவனால் கைவிடப்பட்டார். பச்சிளம் குழந்தையுடன் கணவர் பெற்றோரால் நிர்கதியாய் இருந்தவர் கல்வி ஒன்றே ஜெயிப்பதற்கான வழி என்பதை அறிந்து படிக்கத் தொடங்கினார். குழந்தை தனக்கான செலவை சமாளிக்க பகுதிநேர பணிகளைச் செய்தவர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் எஸ் ஐ ஆகஸ்டு தேர்வாகி வாழ்க்கையில் ஜெயித்துக் காட்டினார்.
பெண் ஓதுவரான சுஹாஞ்சனா தமிழக வரலாற்றிலேயே முதன் முறையாக பெண் ஓதுவராக பணியாணை பெற்றுள்ள வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார் சுஹாஞ்சனா. இருபத்தெட்டு வயதான இவர் கரூர் அருகே உள்ள வேலாயுதம்பாளையத்தைச் சேர்ந்தவர். பக்தி நெறியிலேயே வளர்ந்த இவர் பத்தாம் வகுப்பு முடித்த பின்னர் தேவாரம் பாடுவதில் ஆர்வம் கொண்டார். கோயில் விழாக்கள், உறவினர்கள் முன்னிலையில் பாடுவது எனத் தொடங்கி இசைப்பள்ளியில் தேவாரம், திருவாசகம் பயின்றவருக்கு இறைவன் முன்பு பாட வேண்டும் என்ற ஆசை நிறைவேறியுள்ளது சுஹாஞ்சனாவுக்கு. நோயை நோகடிக்க வைத்த அல்மா சோப்ரா. அமெரிக்காவின் நியூஜெர்சியில் பிறந்த அல்மா சோப்ரா சராசரி குழந்தைகளைப் போலவே வளர்ந்து வந்தார். அவருடைய பத்தாவது வயதில் அல்மாவிற்கு சிறுமூளை அடாக்சியா என்ற அரிய வகை நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. மில்லியனில் ஒருவருக்கு ஏற்படும் இந்த நோயால் பதினெட்டு வயதிலேயே பலர் சக்கர் நாற்காலியில் முடங்கி விடுவார்கள் என்று மருத்துவத்துறை கூறுகிறது. ஆனால் தன்னம்பிக்கையால் அவற்றை தவிடுபொடியாக்கி முப்பத்தேழு வயதில் மற்றவர்களுக்கு உந்துதல் தரும் ஊக்கமளிக்கும் பேச்சாளர், செரெபெல்லர் அடாக்சியா சாம்பியன் என பன்முகத்தன்மை கொண்டவராக திகழ்கிறார் அல்மா.